தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆணைப்படி தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல்கள் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நாள்தோறும் இலவசமாக நீராகாரங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெரியகுளம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மடுகப்பட்டி பேரூராட்சியில் பேரூர் கழக செயலாளர் பாலமுருகன் ஏற்பாட்டின் பேரில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை தேனி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் நாராயணசாமி மற்றும் பெரியகுளம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் அன்னப்பிரகாஷ் முன்னிலையில் தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் வைகை பாண்டி, பெரியகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜகுரு, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜெயக்குமார், மாவட்ட அம்மா தொழிற்சங்க செயலாளர் பாலசுப்ரமணியன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ஜெயராமன், வடுகப்பட்டி பேரூர் கழக நிர்வாகிகளான அவைத்தலைவர் பெத்தனசாமி, பேரூர் கழக இணை செயலாளர் பொன் இருளன், துணை செயலாளர் சண்முகம், பேரூர் கழக பொறுப்பாளர் வெற்றிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் கடமலை மயிலை வடக்கு ஒன்றிய கழகம் சார்பாக கடமலை குண்டு நகரில் கடமலை மயிலை வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தட்டிக்காலை ஏற்பாட்டின் பேரில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கணேசன் முன்னிலையில் மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு ஐஸ்கிரீம்கள், குளிர்பானங்கள், பப்பாளி, நீர்மோர் உள்ளிட்ட நீராகாரங்கள் வழங்கப்பட்டது. இதனை ஒன்றிய கழக செயலாளர் செந்தட்டி காளையுடன் இணைந்து மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய விவசாய அணி செயலாளர் கண்ணன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மாஸ்டர் செல்வா, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் palanisamy, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற பொருளாளர் முத்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடமலை மயிலை தெற்கு ஒன்றியம் சார்பாக வருசநாடு நகரில் ஒன்றிய கழக செயலாளர் ராமர் ஏற்பாட்டின் பேரில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, ஐஸ்கிரீம்கள் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய இணை செயலாளர் சாந்தி, ஒன்றிய அவைத்தலைவர் ராமர், ஒன்றிய துணை செயலாளர் பிரேமானந்த், மாவட்ட தொழிற்சங்க தலைவர் சுப்புராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் கூறும்போது, கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆணைப்படி தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நாள்தோறும் இலவசமாக விநியோகிக்கப்பட்டு வருகிறது. கழக நிர்வாகிகள் மூலமாக பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல்கள் அமைக்க உரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. நாள்தோறும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நீர்மோர் பந்தல்கள் திறக்க திட்டமிடப்பட்டு அதற்கான நடவடிக்கைகளில் நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் என தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.